இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுலி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மன்றிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர் அதாவது முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம் இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தை நீங்கள் ஆஜராகி இருந்தோம் அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் இன்று நீதிமன்றத்திலே தடவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இன்று நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது சிறுவர சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து வயதுடைய ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார் கண்டெடுக்கப்பட்டால் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதி அல்ல மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு தொகுதிகள் வந்து எடுக்கப்பட்டது அதிலேயும் அறுபத்தி மூன்று பண்பு முதலாவதாக நீங்கள் பிறகு கண்டெடுக்கப்பட்ட இருந்து போகின்றிருந்து இரண்டு மற்றும் அறுபத்தி ஐந்து அதையும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தேகிக்கப்படுகின்ற இடம் கூடி சம்பந்தமாக மேலவியமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அறிக்கப்போடப்படுகின்ற அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் இன்று நன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பாக ஃபிராட்ஸ் அவர்கள் பேராசிரியர் ஒரு இடைக்கால அறிக்கையில் அதனைத் தொடர்ந்து என்னுடைய வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது அதனுடைய சுருக்கமான விவரங்கள் அன்றுக்கு இன்றைக்கு மிகமானவர்களால் வெளி கொண்டப்பட்டது அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களுமே அவர்கள் கொடுத்து காட்டியிருந்தார்கள் இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான கடிதங்கள் இருப்பதாக நாங்கள் கருதுவதாக அந்த நிர்வாகிருக்கிறார்கள் வளமையான உடலங்கள் தகனம் செய்வதை போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்றனுடைய பரப்பு மூன்றாவது விடைய பரப்புகள் இது சம்மந்தமான நிலவியமான ஆய்வுகள் தேவை என்கின்ற பரப்புகள் மூலம் அங்கே சுட்டிக்காட்டுகின்றனர் அதில் விடவும் அந்த அறிக்கையில் முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட இவர்களுடைய ஒன்று நம்பப்படுகின்ற இருந்து ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றன அவர்களுடைய உடுப்பு அல்லது அவர்கள் இருப்பிருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பம்பியல் சம்பந்தமாக எலும்பியல் சம்பந்தமாக பாதுகாப்பு குடிமைத்த கட்டிகள் இருப்பதாக நாங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றோம் அதையும் குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய நாலு வழக்கம் ஐந்து வயது வரைக்குமாக இப்போ பேச வயது கொண்ட சிறுமையுடைய உடலமாக சந்தேகத்தினை தாண்டிய ஆசிரியர் கருத்தினை வெளியிட்டிருக்கின்றனர் ஆகவே இந்த விட பரப்பு கழகங்களான இன்று மன்றக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் நமது ஆரம்ப உறுப்பினர் மதிப்பு ஸ்ரீதரன் தங்களுடைய பிரசன்னம் கட்டாயமாக அன்புக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார் அந்த கோரிக்கையினை மன்று இன்று பரிசீலனைக்கு கொள்ளப்பட்டது ஏற்கனவே மன்று இருக்கின்ற கட்டளை கட்டளைகளுக்கு அமைப்பாக ஒரு நபர்கள் புயம் செய்கின்ற போது அன்னை விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடவடி முறைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மன்றினால் பின்பற்றப்படுவதாக எடுத்து சொல்லியிருந்தார் அதற்கு நிதியமாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள் மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முதமைப்படி ஏற்கனவே அக்கழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்றன அக்கழ்வு பணிகளில் ஈடுபடுகின்றன ഉദ്യോഗസ്ഥ നിപുണകളും ഇടഞ്ഞലി ഇല്ലാതെ വകുപ്പിൽ ഈടുപാട് അനുമതി വഴങ്ങൾ കാരണമായ സട്ടത്തിൽ ഒരുവരുടെ പ്രസന്നത്തുടൻ വിജയം ചെയ്യും അന്ന് അനുമതിരക്കുന്നത് ഇപ്പടിയാ അനുമതിക്കട്ടിരിക്കും ഊടകവീലും വിഷേഡ നിപുണുകൾ புகைப்படம் இருப்பதற்கு மட்டும் நான் நடைமுறைத்திருக்கின்றது அது தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் அல்லது கதைகளையும் அங்கே கண்டிருக்கப்பட்டிருந்த சாத சார்ந்த ஆதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகளை நான் விதித்திருக்கின்றது ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகின்றது இந்த கவனத்தில் எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக அகழ்வு பங்களிணை இருபத்தி தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மனதிற்கு அறிவிக்கப்படும் இருபத்தி ஓராந்த மீண்டும் இந்த சம்பந்தமான ஆரம்பிக்கப்படும் குறிப்பாக கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக வலிந்து ஆக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடைய அந்த வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திரைத்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கோரியிருக்கு அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகள் ஈடுபட்டது இதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது